ஓம் மகா கணபதே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Sri Rama Jeyam சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான நன்றியை கூறிக்கொள்கிறேன். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது, கோடி கோடியாய் பணம் வைத்திருந்தாலும் கவலைப்படாமல் மகா பெரியவா சொன்ன இந்த பரிகாரத்தை கேளுங்களேன், கடன் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும் என்கின்ற அற்புதமான ஒரு தகவலை நாம் கேட்க இருக்கிறோம். இது Sri Rama Jeyam சேனலில் நானூற்றி மூணாவது வீடியோ. பார்த்து மகா பெரியவாவின் அருளை பெறுங்கள். எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் மகா பெரியவாவிடம் நாம் நம்பிக்கையாக அவரிடம் மனம் திறந்து வழிபட்டால், பேசினால், பக்தியுடன் சொன்னால் உங்கள் பிரச்சனை அனைத்தும் தீரும். மகா பெரியவா வழிபட வியாழக்கிழமை மிகவும் உசிதமானது. மற்றும் அனுஷம் நட்சத்திரத்தில் தங்களால் இயன்றளவு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டு வாருங்கள். மகா பெரியவாவின் படம், ஆதிசங்கரரின் படம் இவையெல்லாம் நம் வீட்டில் இருக்க வேண்டும். குருவின் ஆசீர்வாதம் இருந்தால் மகா பெரியவா, அதாவது குருமார்களின் ஆசீர்வாதம் நமக்கு மிக சுலபமாக கிடைக்கும். இறைவன் மிக தூரத்தில் இருக்கிறார், ஆனால் அவருடைய வேலைகளை செய்வதற்காகத்தான் குருமார்கள் இருக்கிறார்கள். அவருடன் நாம் பகிர்ந்து கொண்டால், நம் பிரச்சனைகளை பகிர்ந்து கொண்டால் சீக்கிரம் நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும், எல்லா பிரச்சனைகளும் தீரும். இப்போது இந்த கடன் பிரச்சனை தீர ஒரு சுலபமான ஒரு வழியை சொல்கிறார், கேளுங்கள். நம் மகா பெரியவா எவ்வளவு பெரிய கஷ்டத்திற்கும் மிக மிக சுலபமான தீர்வை கொடுக்கக்கூடிய மகா சக்தியை கொண்டவர் தான் மகா பெரியவா. இந்த மகா பெரியவா சொன்ன பரிகாரங்களை செய்து பலனடைந்தவர்கள் ஏராளமானோர். அப்படி ஒரு பக்தனுடைய கதையைத்தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முழுவதும் கேளுங்கள். மகா பெரியவாவை பார்ப்பதற்கு ஏராளமான பக்தர்கள் மடத்திற்கு வருகை தருவார்கள். நிறைய கூட்டம் இருக்கும். அந்த வரிசையில் ஒரு பக்தன் கண்களில் கண்ணீரோடு முகத்தில் வாட்டத்தோடு வந்து மகா பெரியவா அவர்களை பார்த்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்டு குங்குமத்தை பிரசாதமாக வாங்கி கொண்டு செல்கின்றான். இதே போல மூன்று நாட்களும் நகர்ந்து சென்றது. மூன்று நாட்களும் மகா பெரியவா கஷ்டத்தில் வந்த அந்த ஒரு பக்தனை கவனித்துள்ளார். பாருங்கள், எப்பா எவ்வாறு கவனித்துள்ளார் பாருங்கள் மகா பெரியவா. நான்காவது நாளும் அந்த பக்தன் கஷ்டத்தோடு வந்து சொல்ல வந்த கஷ்டத்தை சொல்லாமல் பிரசாதத்தை மட்டும் வாங்கி கொண்டு மகா பெரியவாவை கடந்து சென்ற போது மகா பெரியவா அந்த பக்தனின் கையை இழுத்து பிடித்து கூப்பிட்டு, சொல்ல வந்த கஷ்டத்தை ஏன் சொல்லாமல் செல்கிறாய் என்று கேட்டபோது கண் கலங்கி கஷ்டத்தை அப்படியே சொல்லத் தொடங்கினான் அந்த பக்தன். கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. தீர்க்கவே முடியாத பண கஷ்டம், அள்ளி அள்ளி கொடுத்த எங்களுடைய குடும்பம் இப்போது கிள்ளி கொடுப்பதற்கு கூட எதுவும் இல்லாமல் நிற்கின்றது. அன்றாட வாழ்க்கை நடத்தி செல்ல முடியாத எனக்கு கோடி கோடியாக இருக்கும் கடனை அடைப்பதற்கான வழியே தெரியவில்லையே, நான் என்ன செய்வேன் பிரபு?
என்ன செய்வது என்றே புரியவில்லை என்றவாறு கஷ்டத்தோடு கண் கலங்க பிரச்சனைகளை கொட்டி தீர்த்தார் அந்த பக்தன். எல்லா பிரச்சனைகளையும் பொறுமையாக கேட்டுக்கொண்ட மகா பெரியவா கஷ்டத்தில் வந்த பக்தனை பார்த்து, உன்னுடைய வீட்டில் ஒரு கிணறு இருக்கிறது அல்லவா? கவனமாக கேளுங்கள் இப்போது. உன்னுடைய வீட்டில் ஒரு கிணறு இருக்கிறது அல்லவா? அந்த கிணற்றில் நிரம்ப தண்ணீர் இருக்கிறது அல்லவா என்று கேட்கின்றார். இவருடைய கஷ்டத்திற்கும் கிணற்றில் இருக்கும் தண்ணீருக்கும் என்ன சம்பந்தம் என்று அங்கு உள்ளவர்களும் யோசிக்க தொடங்கிவிட்டார்கள். இருந்தாலும் மகா பெரியவா சொல்கின்ற விஷயத்தை செவி கொடுத்து கேட்க வேண்டும். அதுதானே மரியாதை, அதுதானே பக்தி. என்னுடைய வீட்டில் கிணறு இருக்கிறது, அது நிரம்ப இளநீர் போல சுவையான தண்ணீரும் இருக்கிறது என்று சொல்கின்றான் அந்த பக்தன். இன்னும் ஒரு சில நாட்களில் ஆடி மாதம் வரப்போகின்றது. பக்தர்கள் கோவிலுக்கு திரளாக செல்வார்கள். வெயில் சமயம் என்பதால் பக்தர்களுக்கு உதவியாக இருக்கும் வகையில் உன் கிணற்றில் இருந்தே தண்ணீர் எடுத்து பாதை முழுவதும் தண்ணீர் பந்தல் அமைத்துவிடு. தண்ணீர் பந்தல் அமைக்கும் போது பானையை தண்ணீர் நிரப்பும் போது ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா மந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டே இரு என்று ஒரு பரிகாரத்தை சொல்கிறார் மகா பெரியவா. பக்தனும் இதை கேட்டுக்கொண்டு மகா பெரியவா சொன்னது போலவே பரிகாரத்தை செய்து விட்டான். தாகத்தில் வந்த பக்தர்களுக்கு தண்ணீரும் கிடைத்தது. இந்த பரிகாரம் செய்து முடித்த ஒரு சில நாட்களிலேயே பக்தனின் சொந்த ஊரான அந்த கிராமத்திலிருந்து ஒரு செய்தி வருகின்றது. ஏதோ ஒரு பூர்வீக சொத்து பத்திரம் பக்தனின் தாத்தா பெயரில் உள்ளது. அந்த சொத்தை விற்றால் ஒரு பெரிய தொகை கிடைக்கும் என்ற ஒரு செய்தி. அந்த பக்தனும் சொத்து விவகாரங்களை சரியாக முடித்து சொத்தை விற்று கைக்கு வந்த பணத்தை கடனாளிகளுக்கு திருப்பி கொடுத்து விட்டான். போக மீத ஒரு சிறு தொகையும் இவனுடைய கையில் இருப்பு இருந்தது. பாருங்கள், எவ்வளவு அற்புதமான பரிகாரம். ஒரு தண்ணீரை தானமாக கொடுத்ததற்கே இவனுடைய தீரா பரம்பரை கடன் தீர்ந்து விட்டது. மகா பெரியவா அவர்கள் நிகழ்த்திய பல அற்புதங்கள் இதுவும் ஒன்று. தம் நமக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்மிடம் இருக்கக்கூடிய பொருளை அந்த இறைவனின் பெயரை சொல்லி தானமாக கொடுத்து அவர்கள் அடுத்தவர்களுக்கு உதவும் போது நம் கஷ்டம் தீர்வதற்கு ஏதாவது ஒரு வழி அந்த இறைவன் நமக்கு கொடுப்பார். நீங்களும் இதை பின்பற்றி பாருங்களேன் என்கிறார் மகா பெரியவா. நாமும் அதை பின்பற்றி பார்ப்போம். நமக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் தான தர்மங்கள் நம்மளால் இயன்ற அளவு, ஒன்றுமே இல்லை என்றால் ஒரு குருணை அரிசி எறும்புகளுக்கு போட்டால் கூட போதும், பறவைகளுக்கு பட்சிகளுக்கு தண்ணீர் வைத்தால் கூட போதும், பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்தால் கூட போதும், நம் பரிகாரம் தீரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர்.